وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل وسلم على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. اللهم وفقني لما تحب فتر الله. أما بعد. இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கே முதற்கண் புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லா சும் அல்ஹம்துலில்லா. எமது மண்ணிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த இஜ்திமாவுக்கு, இந்த மார்க்க சபைக்கு வருகை தந்திருக்கின்ற எமது சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, துடிப்புள்ள வாலிபர்களே, உலமாக்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, எமது கொண்டச்சி கிராமத்திலே அல்லாஹும் அவனது தூதரும் அவனது வேதமும் பேசப்படுகின்ற ஒரு கண்ணியமான சபையிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் எல்லோரும் அடிக்கடி கேட்க வேண்டிய பிரார்த்தனைகளில் ஒன்றுதான், முஸ்லிமாக நாம் பிறந்திருக்கின்றோம், முஸ்லிமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹுவே, முஸ்லிமாக கலிமா சொன்ன நிலையிலே எங்களை மரணிக்கச் செய்வாயாக என்று நாங்கள் ஒவ்வொருவரும் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பான உறவுகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, எங்கள் உயிரிலும் மேலான அன்பு நபி, இறுதி நபி, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நானும் நீங்களும் சுமந்திருக்கின்ற ஏற்றிருக்கின்ற இந்த தீனை கொண்டு வந்து சேர்ப்பதற்காக அவர்கள் செய்த பணி, அவர்கள் செய்த தியாகம், அவர்கள் செய்த அர்ப்பணிப்புகள் அத்தனையும் அல்லாஹுவால் பொருந்திக் கொள்ளப்பட்ட ஒன்று. எம் உயிரிலும் மேலான அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை விட்டும் பிரிந்து செல்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே இந்த உம்மத்தை பார்த்து சொன்னதொரு செய்திதான், கது தரக்துக்கும் அலல் பைதா, உங்களை நான் வெண்மையான பிரகாசமான பாதையிலே விட்டு சென்றிருக்கின்றேன். லைலுஹா கனஹாரிஹா, அதன் இரவும் பகலை போன்றிருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக பிரகாசமான, பசுமையான, வெண்மையான, தெளிவான, அழகான பாதையிலே எங்களை விட்டு சென்றிருக்கின்றார்கள். இன்னொரு சந்தர்ப்பத்திலே அந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தரக்து ஃபீக்கும் அம்ரைனி, உங்களுக்கு நான் இரண்டு விடயங்களை விட்டு செல்கின்றேன். லன் ததில்லுமா தமஸ்ஸக்தும் பிஹிமா, அந்த இரண்டையும் நீங்கள் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் வழி தவறிவிட மாட்டீர்கள், பிழையான வழியில் சென்று விட மாட்டீர்கள். அதுதான் கிதாப் அல்லாஹ், அல்லாஹுடைய வேதமாகிய அல் குர்ஆன், வசுன்னதி, என்னுடைய வழிமுறை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, எதை பின்பற்றினால் நானும் நீங்களும் வழி தவறிவிட மாட்டோமோ, எதை பற்றி பிடித்து கொண்டால் எங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்குமோ, அந்த குர்ஆனையும் இறை தூதரின் வாழ்வையும் படிக்கின்ற ஒரு மகத்தான மார்க்க சபையிலே நானும் நீங்களும் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த மார்க்க சபையின் பெருமதியை பற்றி, இந்த மார்க்க சபையின் கண்ணியத்தை பற்றி, இந்த மார்க்க சபையின் மகிமையை பற்றி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வமா இஜ்தமா கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய பள்ளிவாயலிலிருந்து ஒரு பள்ளிவாயலிலே ஒரு சமூகம் ஒன்று கூடி யத்லூன கிதாப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுகின்றார்கள். வயததாரசூனஹு ஃபீமா பைனஹும், அவர்களுக்கு மத்தியிலே அந்த குர்ஆனை அவர்கள் நினைவுபடுத்திக் கொள்கின்றார்கள், படித்துக் கொள்கின்றார்கள். இப்படிப்பட்ட அந்த பள்ளிவாசலிலே, இப்படிப்பட்ட மார்க்க சபையிலே இல்லா நஸலத் அலைஹிமு சக்கீனா, அல்லாஹுடைய சக்கீனத், அல்லாஹுடைய அமைதி இறங்குகின்றது. வகஷியத்துஹும் ரஹ்மா, இப்படிப்பட்ட சபையிலே இருப்பவர்களுக்கு அல்லாஹுடைய அருள் சூழ்ந்து கொள்கின்றன. வஹஃபத்துஹுமுல் மலாயிகா, மலக்குமார்கள் அந்த மனிதர்களை சூழ்ந்து கொள்கின்றார்கள். வதக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இந்தஹு, அல்லாஹு தஆலா தன்னிடத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்களிடம் இவர்களை நினைவுபடுத்துகின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹுடைய வேதத்தை படிப்பதற்காக, அல்லாஹுடைய மார்க்கத்தை படிப்பதற்காக ஒரு சாரார் ஒன்று கூடி அங்கே அந்த குர்ஆனை ஓதி அதிலே யார் படித்துக் கொள்கின்றார்களோ அவர்களுக்காக அல்லாஹுடைய சக்கீனத், அல்லாஹுடைய ரஹ்மத், மலாக்குமார்கள் அவர்களை சூழ்ந்து கொள்கின்ற இந்த அந்தஸ்துக்கள் எல்லாம் இப்படிப்பட்ட மார்க்க சபையில்தான் இருக்கின்றது என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக எமக்கு சொல்லித் தருகின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த சபையில் இருக்கின்ற நாம் ஒவ்வொருத்தரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் இந்த சபையில் இருக்கின்ற ஒவ்வொரு வினாடியும், நாம் இந்த சபையில் இருக்கின்ற ஒவ்வொரு நிமிடங்களும் அல்லாஹுடைய சக்கீனத்தும் அல்லாஹுடைய ரஹ்மத்தும் எம் மீது இருந்து கொண்டே இருக்கின்ற என்ற ஒரு உண்மையை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒருமுறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மார்க்க சபையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மூன்று மனிதர்கள் அந்த சபைக்கு வருகின்றார்கள். அந்த சபைக்கு வந்த மூன்று மனிதர்களில் ஒருவர் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த சபையில் முன்னால் இருந்த ஒரு இடைவெளியை நிரப்புவதற்காக முன்னால் வந்து அமர்ந்து கொள்கிறார். இரண்டாம் அவர் பின்னால் ஒரு இடம் கிடக்கின்றது, அதிலே அவர் வெட்கப்பட்டு அதிலே இருந்து கொள்கின்றார். மூன்றாம் அவர் அந்த சபையை புறக்கணித்து விட்டு செல்கின்றார். அல்லாஹ் ரசூல் இந்த சபை முடிந்ததும், அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சபை முடிந்ததும் சஹாபாக்களை அழைத்து அறிவிக்கின்றார்கள், அலா உஹ்பிருக்கும் அனின் நஃபரி ஸலாசா, மூன்று மனிதர்களை பற்றி உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? சஹாபாக்கள் நஅம் என்று சொல்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், மார்க்க சபையிலே இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது மூன்று மனிதர்கள் வந்தார்கள். ஒருவர் முன்னால் வந்து முன்னால் இருந்த இடைவெளியை நிரப்பினார். அந்த மனிதரை ஃபஆவாஹுல்லாஹு இலைஹி, அல்லாஹு தஆலா அவனுடைய அருளோடு அவரை இணைத்துக் கொண்டான், சேர்த்து கொண்டான் என்று சொன்னார்கள். இரண்டாவது மனிதர் முன்னால் வருவதற்கு வெட்கப்பட்டார். எனவே பின்னால் இருந்த அந்த இடத்திலே உட்கார்ந்தார். இவரை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஃபஸ்தஹ்யா, ஃபஸ்தஹியல்லாஹு மின்ஹு, அந்த மனிதர் முன்னால் வருவதற்கு வெட்கப்பட்டார். எனவே அல்லாஹும் அவரை தன் அருளோடு சேர்த்துக் கொள்வதற்கு வெட்கப்பட்டான் என்று சொன்னார்கள். மூன்றாம் மனிதரை பற்றி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த மூன்றாவது மனிதர் இப்படிப்பட்ட குர்ஆனிய மஜ்லிஸை, இப்படிப்பட்ட மார்க்க சபையை புறக்கணித்து விட்டு சென்று விட்டார். ஃபஅஅரதல்லாஹு அன்ஹும், அந்த புறக்கணித்த மனிதரை அல்லாஹும் தன் அருளை விட்டும், தன்னுடைய அன்பை விட்டும், தன்னுடைய ரஹ்மத்தை விட்டும் அல்லாஹும் புறக்கணித்து விட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த மார்க்க சபையை யாரெல்லாம் புறக்கணிக்கின்றார்களோ, இந்த மார்க்க சபையை மட்டுமல்ல, இப்படிப்பட்ட குர்ஆன் பேசப்படுகின்ற, அல்லாஹுடைய தூதர் பேசப்படுகின்ற, அல்லாஹுடைய வேதம் பேசப்படுகின்ற இந்த மார்க்க சபைகளை யாரெல்லாம் புறக்கணித்து விட்டு செல்கின்றார்களோ அவர்களை அல்லாஹும் புறக்கணித்து புறக்கணிப்பான் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு அழகாக சொல்லித் தருகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கடை தெருவோரமாக நடந்து செல்கின்றார்கள். மதீனாவிலே ஒரு கடை தெருவோரமாக நடந்து செல்கின்றார்கள். அங்கே அந்த ஒரு எல்லையிலே நின்று கொண்டு கடையிலே இருக்கக்கூடியவர்கள் அழைக்கின்றார்கள், யா அஹ்லு சூக், கடைக்கு சொந்தக்காரர்களே என்று சத்தமாக அழைக்கின்ற பொழுது அவர்கள் கேட்கின்றார்கள், காலு வமா ذاக யா அபா ஹுரைரா, அபூ ஹுரைராவே என்ன என்று கேட்கின்றார்கள். அப்போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், ذاக மீராசு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுக்ஸமு, அல்லாஹ்வுடைய தூதருடைய அனந்தர சொத்துக்கள் அங்கே பங்கு வைக்கப்படுகின்றன என்று சொன்ன பொழுது, வஅன்தும் ஹாஹுனா, நீங்களெல்லாம் கடை தெருவிலே நின்று கொண்டிருக்கின்றீர்கள், அலா தத்ஹபூன், நீங்கள் செல்லவில்லையா, ஃபதஹுதூன நஸீபக்கும் மின்ஹு, அதிலிருந்து உங்களுடைய பங்கை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காக என்று கேட்ட பொழுது அந்த அந்த கடைக்கு சொந்தக்கார மக்கள் அபூ ஹுரைராவிடம் கேட்கின்றார்கள், ஐன ஹுவ, அது எங்கே நடக்கின்றது? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய அனந்தர சொத்துக்கள் பங்கு வைக்கப்படுகின்றன, அதை பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் செல்லவில்லையா என்று கேட்ட பொழுது அந்த கடைக்கு சொந்தக்கார மக்கள் கேட்கின்றார்கள், எங்கே அங் எது அது பங்கு வைக்கப்படுகின்றது என்று கேட்ட பொழுது அபூ ஹுரைரா சொல்கின்றார்கள், ஃபில் மஸ்ஜித், பள்ளிவாசலிலே அது பங்கு வைக்கப்படுகின்றது என்று சொன்ன பொழுது அந்த மக்கள் ஃபஹரஜு சிரான், மிக அவசரமாக விரைந்தார்கள். விரைந்து விட்டு அங்கே போய் பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு அந்த அபூ ஹுரைராவிடம் சொல்கின்றார்கள், காலு யா அபா ஹுரைரா, அபூ ஹுரைராவே, ஃபகத் அத்தைனல் மஸ்ஜித ஃபதகல்னா ஃபலம் நர ஃபீஹி ஷைஅன் யுக்ஸமு, நாங்கள் பள்ளிவாசலுக்கு இப்படி எந்த சொத்துக்களும் பங்கு வைப்பதை நாங்கள் பார்க்கவில்லை என்று சொன்ன பொழுது ஃபகால லஹும் அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், அமா ரஅய்தும் ஃபில் மஸ்ஜிதி அஹதன், அந்த பள்ளிவாசலிலே யாரையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லையா? அவர்கள் சொன்னார்கள், காலு பலா ரஐனா கௌமன் யுஸல்லூன, அந்த பள்ளிவாசலிலே நாங்கள் சிலரை பார்த்தோம், ஒரு சாரார் தொழுது கொண்டிருந்தார்கள். வகௌமன் யக்ரவுனல் குர்ஆன், இன்னும் சிலர் அல் குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தார்கள். வகௌமன் யததாக்கரூனல் ஹலால வல் ஹராம, இன்னும் சிலர் ஹராம் ஹலால் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். ஃபகால லஹும் அபூ ஹுரைரா, அவர்களுக்கு அபூ ஹுரைரா சொன்னார்கள், ஃபதாலிக மீராசு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய மீராஸ், அதுதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய சொத்துக்கள் என்று அல்லாஹ் அங்கு அபூ ஹுரைரா அந்த மக்களுக்கு சொல்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலிலே குர்ஆன் ஓதப்படுகின்றதா? குர்ஆன் பேசப்படுகின்றதா? அல்லாஹ் பேசப்படுகின்றானா? அல்லாஹ்வுடைய தூதர் பேசப்படுகின்றார்களா? அல்லாஹ்வுடைய வேதம் பேசப்படுகின்றதா என்றால் அதுதான் அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த உம்மத்துக்கு விட்டு சென்றிருக்கின்ற சொத்துக்கள் மீராஸ் என்பதை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதருடைய சொத்தை, அல்லாஹ்வுடைய தூதருடைய செல்வத்தை பேசுகின்ற ஒரு மார்க்க சபையிலே நானும் நீங்களும் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த மார்க்க சபைகள் இவ்வாறான இஜ்திமாக்கள் இந்த நாட்டிலே பல பாகங்களில் நடைபெறுவதை பார்க்கின்றோம். இந்த இஜ்திமாக்கள் இந்த மார்க்க ஒன்று கூடல்கள் எழுகின்றது. அன்புக்குரியவர்களே, உண்மையிலே மனிதன் பலவீனவன். அவன் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ஹுலிக்கல் இன்சான தஈஃபா, நாம் மனிதனை பலகீனமானவனாக படைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். எனவே அன்புக்குரிய உறவுகளை, அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளை, நாம் எங்களுடைய பலவீனத்தை எப்போது சரியாக உணர்ந்து கொள்கின்றோமோ, சரியாக எங்களுடைய பலவீனத்தை நாம் எப்போது தெரிந்து கொள்கின்றோமோ அப்போதுதான் நாங்கள் பலம் அடைகின்றோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இங்கிருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் எங்களுடைய பலவீனத்தை உணர்ந்து கொண்டு நாம் பலம் அடைவதற்கானதொரு மார்க்க சபையாகத்தான் இதை பார்க்க வேண்டும். அதற்குத்தான் இந்த இஜ்திமாக்கள். அன்புக்குரியவர்களே, எங்களுடைய ஈமானை புதுப்பிப்பதற்கானதொரு சபை, எங்களுடைய ஈமானுக்கு வலு சேர்ப்பதற்கான ஒரு சபைதான் இந்த சபை என்பதை நானும் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய பலவீனத்தை நாம் சரியாக புரிந்து கொண்டால், சரியாக தெரிந்து கொண்டால் எங்களுடைய பலம் தானாக எங்களிடத்திலே வந்து சேரும். அதுதான் இந்த மார்க்க சபையின் மூலம் நாங்கள் ஈமானிலே இழந்த பலகீனம், எங்களுடைய அஹ்லாக்கிலே இழந்த பலவீனம், எங்களுடைய இஸ்லாத்திலே இழந்த பலகீனம் அத்தனையும் நாம் இப்படிப்பட்ட மார்க்க சபையிலே தான் உணர்ந்து கொள்ள முடியும் என்றது உண்மையை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த மார்க்க சபை இதற்காக என்று சொன்னால், இன்று தனது பொறுப்புகளை தனது கடமைகளை மறந்து வாழுகின்ற தலைவர்கள், குடும்பத்தின் தலைவர்கள், தலைவிகள், உங்களது பொறுப்பை நினைவூட்டுவதற்கானது ஒரு மார்க்க சபைதான் இது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே ஒவ்வொரு தனி மனிதனோடு பேசுகின்றான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே ஒவ்வொரு தனி மனிதனோடும் பேசுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளை என்று அல்லாஹ் விழித்து ஒவ்வொரு தனி மனிதனோடு பேசுகின்றான். ஆண்களோடு பேசுகின்றான், பெண்களோடு பேசுகின்றான், வாலிபர்களோடு பேசுகின்றான், யுவதிகளோடு பேசுகின்றான், சிறுவர்களோடு பேசுகின்றான். ஒவ்வொரு தனி மனிதனோடும் அல்லாஹ் பேசிவிட்டு சொல்கின்றான், கூ அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகுதான் அல்லாஹ் சொல்கின்றான், வ அஹ்லீக்கும், உங்களோட குடும்பத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வ அஹ்லீக்கும் நாரா, நரக நெருப்பை விட்டும் உங்களோட குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ஒவ்வொரு தனி மனிதனை விழித்தும் மிக தெளிவாக அழகாக பேசுகின்றான். அன்புக்குரியவர்களே, இங்கிருக்கின்ற குடும்பத்தின் தலைவர்கள், குடும்பத்தின் தலைவிகள் ஒவ்வொருவரும் தங்களுடைய கடமையை தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து கொள்வதற்கானதொரு மார்க்க சபை என்பதை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அன்புக்குரியவர்களே, இந்த இஜ்திமாக்கள், இப்படிப்பட்ட மார்க்க சபைகள் எதற்காக என்று சொன்னால், மறுமையை மறந்து, அரசின் நிழலை மறந்து பிழையான வழியில் பயணிக்கின்ற துளி துடிப்புள்ள வாலிபர்களே, யுவதிகளே, உங்களை நெறிப்படுத்துவதற்கான ஒரு மகத்தான மார்க்க சபை இதுதான். அன்புக்குரியவர்களே, மறுமையை மறந்து, அரசின் நிழலை மறந்து, இன்று ஈமானை இழந்து, இலக்கை மறந்து பயணிக்கின்ற துடிப்புள்ள வாலிப சமூகமே, உங்களை நெறிப்படுத்துவதற்கான ஒரு மகத்தான மார்க்க சபைதான் இது. அன்புக்குரியவர்களே, அரசின் நிழல் என்ன பெரிதா என்று நாம் சர்வ சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. நாங்கள் அதை தட்டி கழித்து விடக்கூடாது, சர்வ சாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது. நாளை மறுமையிலே ஒவ்வொருத்தரும் அல்லோலப்பட்டு துன்பப்பட்டு மறுமையிலே நிற்கின்ற பொழுது அல்லாஹுடைய அரசின் கீழால் நிழல் கிடைப்பது என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல. அது மிகப்பெரிய மகத்தான பாக்கியம். அந்த பாக்கியத்தை பெற்றுக் கொள்வதற்காக வாலிபர்களே, யுவதிகளே, ஈமானை இழந்து, கற்பை இழந்து, இலக்கை மறந்து இன்று வாழக்கூடிய ஒவ்வொரு வாலிபர்களுக்கும் ஒவ்வொரு யுவதிகளையும் நெறிப்படுத்துவதற்கான ஒரு மகத்தான மார்க்க சபை என்பதை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல் அன்புக்குரிய கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, உண்மையிலே இந்த மார்க்க சபை எதற்காக என்ற அடுத்த கேள்விக்கு விடைதான் உண்மையிலே மக்களை நெறிப்படுத்துவதற்காக, வழிப்படுத்துவதற்காகத்தான் அல்லாஹு தஆலா நபிமார்களை அனுப்பினான். ஏனென்றால் குர்ஆனில் அல்லாஹ் சொல்கின்றான், ருசுல முபஷ்ஷிரீன வ முன்திரீன லிஅல்லா யகூன லின்னாசி அலல்லாஹி ஹுஜ்ஜத்துன் பஅத ருசுல். அல்லாஹு தஆலா மிக தெளிவாக அழகாக சொல்கின்றான், மக்கள் போய் அல்லாஹ்விடத்திலே முறையிடுவார்களாம், யா அல்லாஹ், எங்களுக்கு மார்க்கத்தை சொல்ல யாரும் வரவில்லை, எங்களுக்கு மார்க்கத்தை சொல்ல யாரும் வரவில்லை, சுவனத்தை பற்றி சொல்ல, நரகத்தை பற்றி எச்சரிக்க யாருமே வரவில்லை என்று மக்கள் சொல்லுகின்ற பொழுது, மக்கள் சொல்லாமல் இருப்பதற்காகத்தான் அல்லாஹ் நபிமார்களை அனுப்பினான், ரசூல்மார்களை அனுப்பினான். அவர்களுக்கு சுவனத்தை கொண்டு நன்மாராயம் கூறுவதற்காகவும் நரகத்தை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காகவும் தான் அல்லாஹு தாலா நபிமார்களை அனுப்பினான். அன்புக்குரியவர்களே, இந்த மார்க்க சபை எதற்காக என்று சொன்னால், மார்க்க அறிவு சரியான இல்லாமல், மார்க்க அறிவில் தெளிவில்லாமல், மார்க்க அறிவில் சரியான புரிதல் இல்லாமல், இஸ்லாம் பற்றியதொரு தெளிவில்லாமல் வாழக்கூடிய எங்களுடைய சொந்தங்கள், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இவர்கள் நாளை மறுமையில் போய் அல்லாஹ்விடத்திலே சொல்வார்கள், யா அல்லாஹ், எனக்கு மார்க்க அறிவில்லை, எனக்கு படிக்க தெரியாது, எனக்கு வாசிக்க தெரியாது, எமது பிரதேசத்திலே எமது நாட்டிலே மார்க்கத்தை படித்த உலமாக்கள் இருந்தார்கள், அவர்கள் இந்த மார்க்கத்தை சரியாக சொல்லவில்லை என்று இந்த மக்கள், அறிவில்லாத மக்கள், மார்க்கம் பற்றிய தெளிவில்லாத மக்கள் அல்லாஹ்விடத்திலே போய் உலமாக்களை மாட்டிவிடக் கூடாது என்பதற்கான ஒரு சபைதான் இது என்பதை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, எந்த சமுதாயத்தில் மார்க்க அறிவு ஓரங்கட்டப்படுகின்றதோ அந்த சமூகம் ஒரு காலமும் வெற்றி பெறாது. எந்த சமுதாயத்தில் குர்ஆனும் சுன்னாவும் குழி தோண்டி புதைக்கப்படுகின்றதோ அந்த சமூகம் பெரும் பாவங்களில் சர்வசாதாரணமாக ஈடுபடும். எந்த சமூகத்தில் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் புறக்கணிக்கப்படுகின்றார்களோ அந்த சமூகம் நிச்சயமாக சத்தியமாக இம்மையிலும் மறுமையிலும் கேவலப்படும், தலைகுனியும் என்பதை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த மகத்தான சபை குர்ஆனை பேசுகின்ற சபை, அல்லாஹ்வை பேசுகின்ற சபை, அல்லாஹ்வுடைய தூதரை பேசுகின்ற சபை, அல்லாஹ்வுடைய வேதத்தை பேசுகின்ற சபை. இந்த சபையிலே நாம் இருக்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் அல்லாஹ்வுடைய சக்கீனத் அமைதி இறங்கிக் கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எம்மை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. மலாய்க்காமார்கள் முன்னாலும் பின்னாலும் மலாய்க்காமார்கள் எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட மகத்தான அருள்மிக்கதொரு சபையிலே நானும் நீங்களும் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த இஜ்திமாவுக்கு பல உறவுகள் பல சிரமங்களுக்கு மத்தியில் இங்கே வருகின்றிருக்கின்றார்கள். உண்மையிலே எங்களுடைய எண்ணத்துக்கும் நாங்கள் வந்த இந்த பயணத்துக்கும் மகத்தான கூலி நாளை மறுமையில் இருக்கின்றது. இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த இஜ்திமாவிலே மூன்று மிகச் சிறந்த உலமாக்கள் பங்கு பெற்றிருக்கின்றார்கள். சகோதரர் ஆதில் ஹசன் அவர்கள் மறுமை விசாரணையும் மனிதர்களும் என்ற தலைப்பிலே இங்கே எங்கள் முன்னால் அழகான முறையிலே உரையாற்றி இருக்கின்றார். அதே போன்று அஷேக் ரிஸ்மி ரஷீதி அவர்கள் அநியாயத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற தலைப்பிலே இங்கே உரையாற்றி இருக்கின்றார். அதே போன்று ஜிஃபா ஷேக் ஜிஃபான் மதனி அவர்கள் பண்பாடுகளால் வளர்ந்த இஸ்லாம் என்ற தலைப்பிலே எங்களுக்கு மத்தியிலே இன்றைய மார்க்க சபையிலே உரையாற்றி இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட மூன்று பெருமதி வாய்ந்த எமக்கு தேவையான இருக்கின்றார்கள். இந்த தலைப்பிலே உரையாற்றுகின்ற இந்த உலமாக்களுடைய உபதேசங்களை அமைதியாக பொறுமையாக இறுதி வரைக்கும் இருந்து செவிமடுக்க வேண்டும் என்று உங்களோட இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய நாள் நாங்கள் அல்லாஹுடைய சக்கீனத்தை ரஹ்மத்தை பெற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கின்ற நாள். எனவே நாங்கள் யாரிடத்திலும் பேசிக்கொண்டு கதைத்துக் கொண்டிருக்காமல் எங்களுடைய போனை தொலைபேசியை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு மூடிவிட்டு நாம் அமைதியாக இருந்து நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த உபதேசங்களை இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொள்வோம். அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த மார்க்க சபைக்காக பல உறவுகள் மலை என்று பாராது இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த பயணத்தை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாளை மறுமையில் அவர்களுக்கு நிரப்பமான கூலியை கொடுக்க வேண்டும். அதே போன்று இங்கே எம்டிஎம் என்ற மீடியா மிக தெளிவாக அழகாக மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இவர்களது பணியை பாராட்ட வேண்டும். இவர்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை கொடுப்பதை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.